என்பதை சில நூறு அல்லது நூறுகள் என்பதாக மாற்றுவது மிக முக்கியமான சவால். அதை மாற்றிட வேண்டுமானால் நமது வேலை நடைகளிலும் மாற்றம் கொண்டு வர வேண்டும். அலுவலகம் சார்ந்த செயல்பாடுகளில் கட்டுண்டு போகாமல் மக்கள் மத்தியில் தங்கியிருந்து பணியாற்றிட வேண்டும். தன்னெழுச்சியாக செயல்படுவது என்றில்லாமல் திட்டமிட்ட அடிப்படையில் செயல்பட வேண்டும். திட்டம் என்பது மாவட்டத்தின் குறிப்பான சமூக பொருளாதார ஆய்வின் அடிப்படையில் உருவாக்கப்பட வேண்டும். மாவட்டத்தில் நமக்கு வாய்ப்பு இருப்பவர்களை திரட்டுவது என்றில்லாமல் மாவட்டத்தின் கொந்தளிக்கும் மக்கள் பிரிவை மாவட்டத்தில் கொந்தளிக்கும் மக்கள் பிரிவை அடையாளம் காண்பது, எண்ணிக்கையில் அறுதி பெருமையான மக்கள் பிரிவை அடையாளம் காண்பது, அவர்களை திரட்டிட விடாப்பிடியான முயற்சிப்பது என இருக்க வேண்டும். பரப்புரை கிளர்ச்சி நடவடிக்கைகளை கட்சியினுடைய உள்ளார்ந்த நடைமுறையாக மாற்றிடுவது என்பதாக இருக்க வேண்டும். கட்சி வழியை யதார்த்த நிலைமைகளுக்கு பொருத்தி பார்த்து மக்களை கிளர்ந்தெழ செய்யும் கோரிக்கைகளை அடையாளம் கண்டு அதன் மீது போராட்டங்களை கட்டமைக்க தக்க திறன்மிக்க ஊழியர்களை நாம் வளர்த்திட வேண்டும். அத்தகைய ஊழியர்களை வளர்க்கத்தக்க கட்சி கல்வியை, மார்க்சிய அணுகுமுறையை கற்றுக் கொடுக்கும் கல்வி முறையை உருவாக்கிட வேண்டும். நாட்டு நடப்பை தெரிந்து கொள்பவர்களாக, புதிய வளர்ச்சி போக்குகளை புரிந்து கொள்பவர்களாக, முறையாக படிப்பில் சமூக ஆய்வில் ஈடுபடுபவர்களாக, மார்க்சிய இலக்கியங்களை மந்திரம் போல் அல்லாமல் படிப்பது, கிரகிப்பது, நடைமுறையில் அதனை பின்பற்றுபவர்களாக கட்சி ஊழியர்களை வளர்த்தெடுத்திட வேண்டும். அதற்கு பொருத்தமான கட்சி திட்டத்தையும் உருவாக்கிட வேண்டும். கல்வி என்பது பள்ளியறை கல்வி மட்டுமே அல்ல, ஆனாலும் அதற்கு நாம் கவனம் செலுத்திட வேண்டும். முறையான பாடத்திட்டம், முறையான பள்ளியறை கல்வி முறையை வளர்த்திட வேண்டும். நவீன தொழில்நுட்பங்களையும் அதற்கு பயன்படுத்திட வேண்டும். மக்கள் அடித்தளத்தை ஆழப்படுத்துவோம், விரிவுபடுத்துவோம். மக்கள் அடித்தளத்தை ஆழப்படுத்துவது, விரிவுபடுத்துவது என்பது மற்றொரு முக்கிய சவாலாக இருக்கிறது. சில நூறு பேர்களை திரட்டுகிறோம், பெரும்பாலான அறைகூவல்களையும் நடைமுறைப்படுத்தி வருகிறோம். அது நல்ல வளர்ச்சிதான். ஆனால் ஒன்றிய மட்டத்தில் 1000க்கும் குறைவில்லாமல், மாவட்ட மட்டத்தில் 3000த்திற்கும் குறைவில்லாமல் அணிதிரட்டக்கூடிய பலத்தை உருவாக்குவது என்பது மிக முக்கியமான சவாலாக இருக்கிறது. அதை அடைந்திட வேண்டுமானால் ஊழியர்களை அரசியல் ரீதியாக உற்சாகம் பெற செய்திட வேண்டும். வேர்கால் மட்ட வேலைகளில் அவர்களை ஈடுபட செய்திட வேண்டும். கட்சி அமைப்புகளின் சுதந்திர செயல்பாட்டை வளர்த்திட வேண்டும். அதற்கு சரியான மக்கள் கோரிக்கைகளை உருவாக்கிட வேண்டும். சரியான கிளர்ச்சி நடவடிக்கைகளை கட்டமைத்திட வேண்டும் என்பது சரிதான். அதற்கு கட்சி கிளைகளை, உள்ளூர் கமிட்டிகளை செயலூக்கமான, துடிப்பானதாக, சுதந்திரமாக செயல்படுவதாக மாற்றிட வேண்டும் என்பது மிக மிக முக்கியமானதாகும். அப்போதுதான் நாம் நமது மக்கள் அடித்தளத்தை ஆழப்படுத்துவதும் விரிவுபடுத்துவதும் சாத்தியமாகும். இதற்கு வேறு குறுக்கு வழி ஏதும் கிடையாது. அது எத்தனை கடினமாக இருந்தாலும் அதை செய்வதில் நாம் வெற்றியடைந்தால் மட்டுமே பரந்த மக்களை சென்றடைவதும் அடித்தளத்தை ஆழப்படுத்துவதும் விரிவுபடுத்துவதும் சாத்தியமாகும்.
வெகுமக்கள் அமைப்புகளை பலப்படுத்துவோம். வெகுமக்கள் அமைப்புகளில் மாவட்ட, ஒன்றிய, ஊராட்சி கமிட்டிகளை உருவாக்குவதும் செயல்படுத்துவதும் மற்றொரு முக்கிய சவாலாகும். வெகுமக்கள் அமைப்புகள் கட்சிக்கும் பரந்த மக்களுக்கும் இடையிலான இணைப்பு பாலமாக செயல்படாமல் கட்சியின் ஒரு அணியாக மட்டுமே இருக்குமானால் நாம் அந்த பலவீனத்தை களைந்திட முடியாது. நாம் ஏற்கனவே விவசாய தொழிலாளர் மத்தியிலான வேலைக்கு திட்டமிட்டது போல 300 ஊராட்சிகள் 30 ஒன்றியங்களில் நமது விவசாய தொழிலாளர் மத்தியிலான வேலைகளை தீவிரப்படுத்திட வேண்டும். நகர்ப்புறங்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட தொழிலாளர் பிரிவினர் மத்தியில் அவர்கள் பிரச்சனைகள் மீது போராட்டங்கள், செயல் வீரர்கள், முன்னணிகளை அரசியல்படுத்துவது என்பது ஒரு தொடர் இயக்க போக்காகும். அதை தொடர்ந்திட வேண்டும். தொழிலாளர் குவிந்துள்ள, மூலதனம் குவிந்துள்ள மண்டலங்களை தேர்ந்தெடுத்து பணியாற்றிட வேண்டும். விவசாய அரங்கில் நாம் நமது கட்சி தோழர்களை பணியாற்ற ஒதுக்கியிருக்கிறோம். அவர்கள் நமது கட்சி ஊழியர்கள். அவர்களை தாண்டி நாம் தேர்ந்தெடுத்த மாவட்டங்களில் பரந்த விவசாயிகளை சென்றடையும் விதத்தில் நமது வேலைகளை கட்டமைத்திட வேண்டும். அனைத்து மாவட்டங்களிலும் இளைஞர், மாணவர், பெண்கள் வேலைகளை வளர்த்திட வேண்டும் என முடிவு செய்தோம். துவக்கத்தில் இருந்த முன்முயற்சி மீண்டும் துவங்கப்பட வேண்டும். பெண்கள் அரங்கத்தினுடைய சமீபத்திய முயற்சிகள் வரவேற்கப்பட வேண்டியவை, அதை தொடரப்பட வேண்டும். கவனம் குவிக்கும் பகுதிகள், மக்கள் பிரிவுகள் மேற்கண்ட கடமைகளை நிறைவேற்றிட நமது பரிசோதனை முயற்சியாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் நாம் கவனம் குவிக்க வேண்டிய ஒன்றியங்கள், பகுதிகளை நாம் அணிதிரட்ட கவனம் குவிக்க வேண்டிய மக்கள் பிரிவுகளை அடையாளம் கண்டிருக்கிறோம். ஆனால் அதற்கு சிறப்பு கவனம் செலுத்த வேண்டியிருக்கிறது. மாவட்ட கட்சி அமைப்புகள் அதற்கு சிறப்பு கவனம் செலுத்திட வேண்டும். சட்டமன்ற தொகுதிகள் மாநிலம் முழுவதும் பரந்த வேலை, 20க்கு மேற்பட்ட மாவட்டங்களில் வேலை என்பதோடு சில தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற தொகுதிகளில் ஆழமான வேலை என்பதை வளர்த்தெடுக்க வேண்டும். மேற்கண்ட கவனம் குவித்த பகுதிகள் சில குறிப்பிட்ட சட்டமன்ற தொகுதிகளாக வடிவம் பெற்றுள்ளன. கவனம் குவிக்கும் பகுதிகளில் நமது போராட்டங்களை தீவிரப்படுத்துவது, கட்சி அமைப்பை பலப்படுத்துவது என்பது, ஊழியர்களை வளர்த்தெடுப்பது என்பது நமது வேர்க்கால் மட்ட வேலைகளை வலுப்படுத்தும். அத்தோடு மக்களை அரசியல்படுத்தும் பணியையும் கவனமாக படைப்பாற்றல் மிக்க விதத்தில் செய்யும் போது நமது சட்டமன்ற தொகுதி வேலைகளையும் வளர்ப்பதாகும். ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் குறைந்தபட்சம் 10,000 வாக்குகள் பெறுவது என இலக்கு வைப்போமானால் குறைந்தபட்சம் அந்த தொகுதியில் ஒரு 50,000 அல்லது 1 லட்சம் வாக்காளர்களையாவது நமது நெருக்கமான தொடர்பில் வைத்திருக்க வேண்டும். அதற்காக திட்டமிட்டு மக்கள் கோரிக்கைகள் மீது பரப்புரைகள், கிளர்ச்சிகள் கட்டமைப்பதும் வாக்குச்சாவடி மட்டம் வரை கட்சி கிளைகளை உருவாக்குவதும் அவசியமாகிறது. கட்சி ஏடுகள் வெளியீடுகள் தீப்பொறி மாதம் இருமுறை முறையாக வந்து கொண்டிருக்கிறது. அதனை பரந்த மக்களிடம் சென்று சேர்த்திடும் விதத்தில் அதன் திசைவெளியில் பொருத்தமான மாற்றங்களை மேற்கொண்டு அது அனைவரையும் கவரும் விதத்தில் வெளிப்பட வேண்டும்.
வெளியிடப்பட வேண்டும். தீப்பொறி பெரும் நெருக்கடியில் இருக்கிறது, அனைவருக்கும் தெரியும். எனவே அதற்கான சந்தா சேகரிப்பு, தனிப்பிரதி விநியோகம், அதற்கான தொகையை வழங்குவது ஆகியன உடனடியாக செய்யப்பட வேண்டும். விருத்தாசலத்தில் நடந்த தீப்பொறி மாநில ஊழியர் கூட்ட முடிவுகள் அமலாக்கப்பட வேண்டும். நமது கட்சி போராட்டங்கள், அகில இந்திய முக்கிய அரசியல் நிகழ்வு குறித்த நமது கருத்துக்கள் ஆகியவற்றை ஏந்தியதாக எம்எல் செய்திகள் வார ஒரு முறை டிஜிட்டல் வடிவில் வெளியிடப்படுகிறது. 10 வாரங்களில் 10 இதழ்கள் வெளிவந்துள்ளன. அதனை படிப்பதும் அச்சிட்டு கிளைகளுக்கு கொடுத்து படிக்க வைப்பதும் மாவட்ட கமிட்டிகளுடைய கடமையாகும். அது மட்டுமல்லாமல் நமது அரசியல் நிலைப்பாடுகளை உடனுக்குடன் மக்களிடம் சென்று சேர்ப்பதற்காக எதிர்ச்சொல் எனும் பெயரில் ஒரு இணையதள ஏட்டையும் இன்று வெளியிடுகிறோம். அதை பரந்த மக்களிடம் கொண்டு செல்வது அனைவரினுடைய கடமையாகும். போராட்ட நிதி திரட்டல் இயக்கம். கட்சியினுடைய நிதி நெருக்கடிகளை அதன் தீவிரத்தை கவனத்தில் கொண்டு கட்சி நிதி திரட்டும் இயக்கத்தை மே மாதம் நடத்துவதென முடிவு செய்திருக்கிறோம். கட்சி உறுப்பினர் ஒவ்வொருவரும் குறைந்தபட்சம் ரூபாய் 100 நிதி மே இறுதிக்குள் அளிப்பது. மாத வருவாய் உள்ளவர்கள் தம்மால் இயன்ற அளவு அதிக நிதி அளிப்பது. கட்சி அமைப்புகள், தோழர்கள் பொது வசூலில் ஈடுபட்டு நிர்ணயிக்கும் இலக்குகளை பூர்த்தி செய்வது மிகவும் அவசிய தேவை. வேலை திட்டம். மேற்கண்ட கடமைகளை நிறைவேற்றுவதை உந்தித்தள்ளும் விதத்தில் மே 20 முதல் ஜூன் 20 வரை பரப்புரை இயக்கத்தை தீவிரமாக நடத்துவது. ஜூன் 20 முதல் 30க்குள் ஒரு நாள் மாவட்ட மட்டத்தில் மக்கள் கோரிக்கைகள் மீது சில ஆயிரம் மக்களை அணிதிரட்டிட வேண்டும். இது முதல் பணியாகும். இந்த அணிதிரட்டல் என்பதை ஒரு சவாலாக எடுத்துக்கொண்டு சில ஆயிரம் மக்களை அணிதிரட்டுவதில் வெற்றி பெற முடியும் என்றால் அது பெரும் வெற்றியாகும். அது நமது எல்லைகளை கடந்திட வேண்டும், நமது கடமைகளை தகர்த்திட வேண்டும் என நாம் சூளுரைக்க வேண்டும். ஜூலை ஆகஸ்டில் வீடு, வீட்டுமனை, நிலம் போன்ற மக்கள் பிரச்சனைகளை மையமாக கொண்டு ஒரு மாநில போராட்டத்திற்கு தயாராக வேண்டும். மாவட்ட போராட்டங்களுக்கு பிறகு மாநில கமிட்டி இது குறித்து இறுதி முடிவெடுக்கும். கட்சியினுடைய அமைப்பு சட்டப்படி வரவிருக்கும் டிசம்பருக்குள் நமது கட்சி மாநில மாநாடு நடத்தப்பட வேண்டும். அதற்கு நாம் தயாராக வேண்டும். மாநில மாநாட்டுக்கு முன்னால் கடந்த ஆண்டே நடந்திருக்க வேண்டிய மாவட்ட மாநாடுகளை செப்டம்பர் அக்டோபரில் நடத்திட வேண்டும். மிக நீண்ட காலமாக நடத்தப்படாமல் இருக்கும் விவசாய தொழிலாளர்களினுடைய மாநில மாநாட்டை ஜனவரி பிப்ரவரியில் நடத்துவது பற்றி கவனத்தில் வைத்துக் கொள்ளலாம். ஆனால் மாவட்ட போராட்டங்கள் தவிர மாநில போராட்டம் மற்றும் விவசாய தொழிலாளர்கள் மாநில மாநாடு குறித்து மாநில கமிட்டி உரிய முடிவுகளை மேற்கொள்ளும். இவை அனைத்தும் 2026 சட்டமன்ற தேர்தலில் நமது செயல்பாடு சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதையும் கவனத்தில் கொண்டு முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. நிதி திரட்டும் இயக்கத்தை வெற்றிகரமாக்க வேண்டும். தமிழகத்தில் நமது கட்சி வளர்ந்து வருகிறது. நாம் பாரம்பரியமாக பணியாற்றி வரும் மாவட்டங்களையும் தாண்டி பல புதிய மாவட்டங்களில் நமது வேலைகளை வளர்த்து வருகின்றன. நமது வேலைகள் பலவீனமாக இருந்த வட தமிழ்நாட்டில் வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், திருவள்ளூர் என புதிய மாவட்டங்களுக்கு விரைவடைந்திருக்கிறோம். திருப்பூர், தென்காசி, தூத்துக்குடி வேலைகள் வேகம் பெற்றிருக்கின்றன. ராமநாதபுரத்திலும் கிருஷ்ணகிரியிலும் விருதுநகரிலும் தேனியிலும் கூட வாய்ப்புகள் தென்படுகின்றன. முக்கியமாக இடது தொழிற்சங்க மையம் என்கிற பெயரில் செயல்பட்டு வந்த நமது தோழர்கள் தமது தொழிற்சங்க மையத்தை AICCTயோடு மே 1 அன்று இணைத்திருப்பது தமிழக புரட்சிகர தொழிற்சங்க இயக்கத்திற்கு பாசிச எதிர்ப்பு போராட்டத்திற்கு வலு சேர்ப்பதாகும். இந்த இணைப்பை நாம் மனதார வரவேற்கிறோம். நமது அரசியலை, கொள்கைகளை மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும் என்றால் தமிழகத்தில் நாம் ஒரு மாற்று அரசியல் சக்தியாக வளர்ந்திட வேண்டுமானால் மேலே சொல்லப்பட்டிருக்கும் அனைத்து கடமைகளையும் நிறைவேற்ற நம்மை நாம் அர்ப்பணித்திடுவோம், நிறைவேற்றிட சபதமேற்போம். பாசிச சக்திகளை